இந்த ஊரில் உள்ள, இந்த உலகத்தில் உள்ள எல்லா சிவாலயங்களுக்கும் சென்ற ஒரே பலனை இந்த சிவாலயம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? இல்லைனாலும் இதை நம்பியே தான் ஆகணும். அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரளத்தில் இருக்குங்க. இந்த கோவில் முழுசுக்கும் முழுசாக எல்லா கோவிலை விட மாறுபட்ட அமைப்பில் தான் இருக்கும். என்ன மாறுபட்ட அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கோவில்லையும் நம் இல்லைனாலும் இந்த ஊரில், இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடத்துல வவ்வால் கோவில்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அது வவ்வால் மாடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பில் கொண்ட ஒரு கோவிலாக இந்த கோவில் இருக்கும். இந்த கோவில் முழுக்க முழுக்க வவ்வால் மண்டபத்தை மையமாக வச்சு தான் கட்டியிருப்பாங்க. அந்த காலத்தில் சோழர்கள் இந்த மாதிரியான ஒரு அமைப்பை கையாண்டிருக்காங்க அப்படின்னாலே ரொம்ப அதிசயமாக தான் இருக்கும். அந்த வகையான கோவிலில் இந்த கோவிலை ஒன்று. இந்த கோவிலை பற்றி முழுசாக பார்க்கலாம் வாங்க. இந்த கோவில் போகும்போது நீங்கள் ஈசனை ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ராவே நின்று உத்து பாருங்க எப்படி இருப்பாரு அப்படின்னு. அவர் சாஞ்ச திருமணியில் திருப்பனந்தாள்ல சிவபெருமானை கட்டி இழுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு காட்சியில இல்லைனாலும் சாஞ்ச திருமேனியில தான் இங்க உள்ள ஈசன் இருப்பாரு. ரொம்ப அழகான காட்சியில ரொம்ப அழகா காட்சிப்படுத்தப்பட்டிருப்பாரு இங்க உள்ள சிவபெருமான். முழுக்க முழுக்க எல்லா சிவன் கோவிலும் இருக்கிற மாதிரி தான் இந்த கோவிலும் இருக்கும். ஆனால் கோவிலோட அமைப்பு வவ்வால் மண்டப அமைப்புல இருக்கும். அது கூடவே இங்க உள்ள தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், முருகப்பெருமான் இவங்க மூணு பேரும் அவங்கவுங்களோட இடத்துலேருந்து கொஞ்சம் மாறியும் இருப்பாங்க. அது ரொம்பவுமே அழகாக இருக்கும். எல்லா சோழர்களோட கோவில்லையுமே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் சிவபெருமான் சன்னதிக்கு பின்னாடி புறத்தில் காட்சி தருவார். அது ரொம்பவுமே அழகாக இருக்கும். ஆனால் இங்கே முருகப்பெருமான் நீங்கள் உள்ளார போகும்போதே சிவபெருமானுக்கு ஆப்போசிட்டில் இடது புறத்தில் இருப்பார். அது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோவிலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. நிறைய நிறைய பூர்வ கதைகளும் இருக்குது. அந்த கதைகளில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ராமபிரான் இங்கே உள்ள ஈசனை வணங்கினதா சொல்லுவாங்க. அது கூடவே ராமபிரான் அவங்களோட தந்தைக்காக இங்கே பிண்டம் வச்சதாகவும் அந்த பிண்டத்தை அவங்க தந்தையே நேரில் வந்து வாங்கிட்டு போனதாகவும் சொல்லுவாங்க. இந்த கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே நம்ம முன்னோர்களுக்கு பிண்டம் வச்சு சாப்பாடு கொடுப்போம். அந்த சாப்பாடை அவங்க சாப்பிட்ணும் அப்படின்னும் நம்ம பண்ணிக்கிட்டு வேண்டிக்கிட்டு அதை ஆற்றுலையோ இல்லை காரியம் பண்ணுற மாதிரி குளத்துலையோ விடுவாங்க. அது எல்லார் வீட்லேயுமே நடக்கிற ஒரு விஷயம்னு வச்சுப்போம். இந்த விஷயத்த அந்த காலத்துல ராமபிரான் இந்த கோவில்ல பண்ணியிருக்காரு. அப்படி பண்ணும்போது ராமரோட அப்பாவான தசரதன் இங்க வந்து பிண்டத்தை நேர்லயே வாங்கிட்டு போயிருக்காரு. அதாவது அவர் இறந்ததுக்கு அப்புறம் இங்க வந்து ராமபிரான்ட்ட பிண்டத்தை வாங்கிட்டு போயிருக்காரு. அது எவ்வளோ பெரிய விஷயம், ரொம்பவுமே அழகான விஷயம். அந்த விஷயம் அரங்கேறினதா இந்த கோவிலை சொல்றாங்க. அதனால இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பித்ருதோஷம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த ஜென்மத்தில் நிறைய நல்லது தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த நல்லதுமே நடந்திருக்காது. முழுக்க முழுக்க கெட்டதாக தான் நடந்திருக்கும். இல்லைன்னா எதுவுமே நடக்காமல் தள்ளி போய்கிட்டும் இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, முன் ஜென்மத்தில் நம்ம நம்ம பண்ண பாவமாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம முன்னோர்கள் நம்ம மேலே கோவமாக இருக்கிறதுக்கான காரணமாகவும் இருக்கலாம். அது காரணம் என்னன்னா, நம்ம முன்னோர்களுக்கு நம்ம எந்த கடமையுமே ஒழுங்காக பண்ணாததாக இருக்கலாம் அப்படின்னுவாங்க. அந்த விஷயம்லாம் இந்த கோவிலுக்கு வந்து இந்த ஈசனை மனசார வேண்டிக்கிறதுனால தீந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முன்னோர்கள் நம்மள சபிக்கப்பட்டிருந்தா அந்த சாபமெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்து ஈசனை பார்க்கறதுனால வெகு தூரம் ஓடி போயிடுமா.
இங்கே இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. இங்கே விபூதி வாங்கி கொடுத்து இறைவனுக்கு சாத்திட்டு அதை நம்ம வந்து உட்கொள்றதுனால, அதாவது சாப்பிட்றதுனால நமக்கு நோய் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க உண்மையா என்ன அப்படிலாம் தெரில. ஆனால் இந்த விஷயம் இங்கே நிறைய பேர் பண்ணுறதாகவும் சொல்லிக்கிறாங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணும்னா எப்படி போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் பேரளத்தில் இருக்குது. நீங்கள் பேரளம் எப்படிலாம் போகலான்னா, மயிலாடுதுறையிலேருந்தும் பேரளம் போகலாம், நன்னிலத்துலேருந்தும் பேரளம் போகலாம், கும்பகோணத்துலேருந்தும் பேரளம் போகலாம். கும்பகோணத்துலேருந்து காரைக்கால் போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா பேரளம் சொல்லி இறக்கி விடுவாங்க. அங்கே உள்ள மிகப்பெரிய கோவிலாக இந்த கோவிலை சொல்லுவாங்க. இங்கே உள்ள ஈசனுக்கு சுயம்புநாதர் அப்படின்றதாங்க பேர். இந்த கோவிலுக்கு பக்கத்தில் உள்ள கோவில் பார்த்தீங்கன்னா திருமியாச்சூர் அப்படின்ற கோவில் இருக்கும். அதாவது இந்த கோவிலேருந்து மூணு கிலோமீட்டர் உள்ளார் தான் திருமியாச்சூர் இருக்கும். திருமியாச்சூருக்கு பக்கத்திலேயே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கூட இல்லாமல் கொஞ்சம் கிட்டத்திலேயே சனி பகவான் பிறந்த கோவிலும் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் திருப்பாம்புரமும் இருக்கும். இந்த கோவில் எல்லாமே ஒரே வரிசையிலே தான் இருக்கும். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் வருஷம் பழமையான கோவில் அப்படின்னே இந்த கோவிலை சொல்லலாம். கோவிலோட தனி சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வவ்வால் மண்டப அமைப்பில் கட்டப்பட்ட ஒரு கோவிலாக இருக்கும். உங்களுக்கு உள்ளார போனோன்னே தெரியும், எல்லா கோவில் மாதிரியுமே, அதாவது இந்த சோழ தேசத்தில் உள்ள எல்லா கோவில் மாதிரியுமே இல்லாமல் இந்த கோவில் ஒரு தனி அமைப்பை பெற்றிருக்கும். சமீபத்தில் ஒரு கமெண்ட் பார்த்தேன், திருவீழிமிழலையில் உள்ள வவ்வால் மண்டபத்தை பற்றி யாருமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. அது ஏன் அப்படின்னா, வவ்வால் மண்டபம் அங்கே மீ மூடியே தான் இருக்குது, திறக்கப்படுறதில்ல. ஆனால் இந்த கோவிலில் வவ்வால் மண்டப அமைப்பிலே தான் இந்த கோவில் முழுக்க முழுக்க இருக்குது. அது இந்த கோவிலில் தனி சிறப்பாகவே கட்டப்படுது. இந்த கோவில் எப்பெல்லாம் திறந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. இந்த கோவிலில் கூட்டம்லாம் இருக்கவே இருக்காது. சாயந்தரம் பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. இந்த கோவில் பேரளம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போகிற தூரத்துலேயே தாங்க இருக்கும், ரொம்ப கிட்டத்தில் தான் இருக்கும். இந்த கோவில் வெளியிலே நின்று நீங்கள் திருப்பாம்புரத்துக்கு பஸ்ஸையும் ஏறி இருக்கலாம். இந்த கோவிலில் அம்பாள் எப்போதும் போல் தனி சன்னதியில் இருப்பாங்க. ஒரே ஒரு அம்பாள் தான் இருப்பாங்க. அது கூடவே இந்த கோவிலில் நிறைய சிற்பங்களும் வச்சுருப்பாங்க. சிற்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உற்சவர் வச்சுருப்பாங்க. இங்கே நீங்கள் உற்சவர் பார்க்கும்போது முருகப்பெருமானை கொஞ்சம் உத்தே பாருங்களேன். நாலு கையோட ஒரு வீணை வாசிக்கிற அமைப்பில் தான் அந்த கை இருக்கும். ஆனால் கையில் வீணை இருக்காது. பின்னாடி உள்ள ஒரு கையில் மட்டும் வேலை வச்சிருப்பாரு. ரொம்ப அழகான காட்சியில் முருகப்பெருமான் இந்த கோவிலில் இருக்காரு அப்படின்னே நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் போகும்போது முருகப்பெருமானை பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு பழமையான கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.